ஏ AjalaUjala masala company, Bulbula rasgulla பிஸ்கொத்து company. ஏ ஸ்டோரிமா விஜி மண்ணா தொலைச்ச மனுஷன் தானம்மா. இங்க தாண்டா நடத்தணும் ரத யாத்திரை, நீ இந்து நாட்டில் ஏன் வந்து மதமாத்துற? ராமராஜ்யம் எங்க மோடி ராஜ்யம், ராமராஜ்யம் எங்க மோடி ராஜ்யம், நீ கிறிஸ்டின் கூத்து ஆடினாலும் அழுகு நிச்சயம். இந்த பாட்டை நான் அப்பயே பாடினேன். ராம கோபால் பேர அட பூரா சொல்ல போறேன், அட விட்டால் அங்கிடி தாடி நீ உழுந்து எழுந்து வாடி. I am sorry Ayyappa பூரா சொல்ல போறப்பா, என்ன போல உன்ன சொல்ல இந்த உலகில் யாரப்பா. வணக்கம். அருமையான கேள்வி கேட்டீங்க. முதல்ல இசைவாணி பாடுறது கானாவே கிடையாது. ஏன்னா ஒப்பாரிய ஆண்கள் பாட முடியாது, கானாவை பெண்கள் பாட முடியாது. இதை நான் பல வருஷமாகவும் புத்தகத்துல சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கானான்றது அடி நாதத்தினுடைய கிளப்பி பாடக்கூடிய ஒரு பாட்டு. மைக்கெல்லாம் கண்டுபிடிக்காத காலத்துலேருந்து கானா இருக்குது. இசைவாணி ஒரு பாடகர்னு சொல்லுங்க, இல்லை பிக் பாஸ் புகழ் பெற்றவங்கன்னு சொல்லுங்க, அதுல நியாயம் இருக்கு. கானா கானான்னு ஒட்டுமொத்தமான சாணியை வந்து கானா மேல திணிக்கிறதுனால எனக்கும் ஒரு விளிம்பு நிலை கோபம் தான் இது. இசைவாணி ஒரு கானா பாடகர் கிடையாது. அவங்களுடைய அந்த மக்கள் இசைன்னு பாடுறது எதுவுமே கானா கிடையாது. இது முழுமையா நான் சொல்ல முடியும். ஏன்னா கானான்றது இயற்கையா என்னுடைய சொல்லாடல்ல என்ன பயன்படுத்த முடியுமோ அப்படியான வார்த்தைகளுடன் நானா பண்றதுதான் பாடல்கள்லாம். ஸோ இதே மாதிரி தான் மற்ற கானா கலைஞர்களும் அவங்க வந்து உருவாக்கி அவங்க பாடும் போது ஒரு ஆளை பாட வைக்கணும்னு அதை கட்டாயப்படுத்தி அதுக்கான சொல்லாடலை இப்படிலாம் பயன்படுத்தி வன்மத்தை காட்டக்கூடிய எந்த பாடலுமே கானா கிடையாது. இது கானா மேல நான் தெளிவுபடுத்துற வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்க இப்போ இந்த பாட்டுக்கு கொந்தளிக்கிற நீங்க பல வருஷமாவே மக்கள் இசை, தமிழ் இசை இப்படியான எல்லா விஷயங்கள்லயும் வந்து ஒரு விதமான ஐயப்பன் பாடல்கள் மட்டும் இல்லை, இன்னும் 2-3 பாடல்கள்லாம் கூட நான் சொல்ல முடியும். இந்த மாதிரியான பாடல்களாவே பாடிட்டு தான் வராங்க. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான தண்டனை பயமும் கிடையாது. யாரும் கேட்பார் கேள்வியில் இந்துக்கள் தானே அப்படின்ற ஒரு இதிலே தான் பாடுவாங்க. நான் நிறைய பாட்டு கேட்டிருக்கேன். அந்த குடிக்கெல்லாம் கூட ஒரு ஆள் பாடுவார். அந்த ஆள் பாடின பாட்டு ஒண்ணு எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. காஞ்சியில சங்கரரு, கேரளாவில் கண்டரரு, தில்லையில தீட்சரரு, இறைவா காப்பாத்த போனது யாரு. இந்த வார்த்தையை கூட விட்டுறலாம். பகலில திருநீரு, ராத்திரியில் லீகல் பீரு, கோவிலில் டாஸ்மாக்கு பாரு, முடிஞ்சா ஏட்டையாவை கேட்டு பாருன்னு ஒரு வரி வந்து. இப்படி மானங்கட்ட பாடல்கள் பல பாடல்கள் அவர் பாடியிருக்காரு, அது வேற விஷயம்.
பாடுறதுக்கான எல்லா சுதந்திரமும் இருக்கு. இவங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே நிறைய பதிவு பண்ணேன். இங்க என்ன விஷயம்னு கேட்டா, 2009 வந்து கானா பாடல்கள்ல சூட்சமமா எவ்வளவு பாடல்களை திருடு போயிருக்கு. நான் அதையும் எடுத்து நிறைய சொல்லியிருக்கேன். 2009 வந்து இன்னைக்கு நீங்க யூடியூப்ல போட்டு பாத்தீங்கன்னா இருக்கும், ஒரிஜினல் நாக்கு மூக்கா, அதாவது கலாச்சார கூத்துன்ற பேர்ல ஒரு வெட்டியானுடைய பாடல்களை எடுத்து இவங்க திரைப்படத்துல பாடும்போது அதுக்கும் கண்டனம் தெரிவிச்சவன் நான் தான். அதுக்கும் கண்டனம் தெரிவிச்சவன் நான் தான். இன்னைக்கும் அது யூடியூப்ல இருக்கும். ஏன்னா அது ஒரு பெரிய கதை. அந்த கதையை நான் கேட்டு, அந்த பாடலை நான் கேட்டு, இன்னைக்கும் ஒரிஜினல் நாக்கு மூக்கான்னு நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அந்த பாட்டு தான் வரும், அந்த ஒரிஜினல் கானா தான் வரும். ஆனா கானா மீது இது குரல், அது எடுத்து கையாளக்கூடிய விதங்கள் தான் இருக்குது. அதாவது எய்தவன் இருக்க அம்பை நோவான அப்படின்ற மாதிரி தான். எனக்கு இந்த பொண்ணு மேல எந்த வன்மமும் கிடையாது. இது எடுத்து உருவாக்கி பண்றாங்களே, இந்த மாதிரியான விஷயங்களை பல ஆண்டுகளா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்து ஒரு இந்துக்களை எந்த பாடல் பண்ணாலும் இந்துக்களும் கேள்வி கேட்கறது இல்லை, அதை கடந்துட்டு போறாங்க. அவங்க காதுல வாங்கினாலும் வாங்காத மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. இது பல பாடல்கள்ல பொருந்தும். ஓகேங்களா? நானே வந்து பாத்தீங்கன்னா இந்த கூத்துக்கெல்லாம் வந்து ஒரு மூல காரணங்களே யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாவத்துல எனக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. நான் அது உண்மையை சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் இங்க மன்னிப்பு கூட இதை மனசார கேட்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு காலகட்டங்கள்லயும் மனம் என்பது ஒரு ஒரு சூழல்ல மாறும். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மனம் என்பது ஒரு ஒரு சூழல்ல மாறும். நான் தன்னிச்சையா உட்காந்து செயல்படும் போதோ, எனக்கு அதிகாரம் இல்லாத போதோ, நான் கேட்காத போதோ, இன்னொருத்தன் தான் காரணம்னு சொல்லி இன்னொருத்தன் மேல பழி போட்டுட்டு நானும் இந்த தவறுகள்லாம் செஞ்சிருக்கிறேன். நான் வந்து ரொம்ப நியாயம் எல்லாம் பேச விரும்பல, நானும் இந்த மாதிரி தவறுகள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். ஆனா என்ன அப்படின்னா, இந்த எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற பின்புலன் எதை ஆட்சி செய்யுது, எதை கட்டமைக்குது, இப்படியான கலைஞர்களை யார் பயன்படுத்துறாங்க, எப்படி பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப என்னையே கூப்பிட்டு இப்போ நான் வந்து சிவன் பாட்டு ஒண்ணு பாடுவேன். அது எப்பன்னா இந்த ஒரு 20 வருஷமா நான் கத்துக்கிட்ட ஒரு சிவன் பாட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி நான் சிவன் பாட்டு பாட மாட்டேன். ஏன்னா அதுக்கான விஷயம் எனக்கு இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு கானா அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ள சொல்லாடல நீங்க தமிழ்நாட்டுல இருந்து எடுக்கணும் அப்படின்னா என் பேரை சேர்க்காம எங்கேயுமே எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் இதுக்கு வேலை செஞ்சிருக்கேன். கலை பண்பாட்டு துறையில கானாவை 101வது இடத்துல வைக்கணும்னு சொல்லி அப்ப இருந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் கூட உங்களுக்கு தெரியும், இந்த பூப்படம் ராமுன்னு ஒருத்தர், அவர் இப்ப காலம் செஞ்சுட்டாரு. அவரோட சேர்ந்து நான் நிறைய போராடி இருக்கேன். தாமேசா இதுக்கான மிகப்பெரிய மேடையெல்லாம் கொடுத்தாங்க இந்த கானாவை அதுல வைக்கணும்னு. அப்பயான போராட்டங்கள்ல இருந்து நான் வந்துட்டு தான் இருக்கிறேன். இப்ப என்னன்னு கேட்டா, நீங்க எல்லாத்தையுமே லேட்டா கேட்கறது, லேட்டா அதுக்கான கண்டனம் கொடுக்கறது, லேட்டா அதுக்கான விஷயத்தை புரிஞ்சுக்கிறது காரணம் தான் அவங்களுக்கு இந்த பலவீனம் அவங்களுக்கு பலமாயிடுது.
நிச்சயமா பாடியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும்ல, இந்த கோமகன் ஒருத்தர் அதான் இங்க வந்து நடத்தணும் ரத யாத்திரை அப்படின்னு ஒரு பாட்டு கூட போட்டார்ல. அவருக்கு நான் அப்பவே எதிராக பாட்டு போறேன்னு சொன்னேன். இங்க தாண்டா நடத்தணும் ரத யாத்திரை, நீ இந்து நாட்டில் வந்து மதமாத்துற, ராமராஜ்யம் எங்க மோடி ராஜ்யம், ராமராஜ்யம் எங்க மோடி ராஜ்யம், நீ கிறிஸ்டின் கூத்து ஆடினாலும் அழிவு நிச்சயம். இந்த பாட்டை நான் அப்பயே பாடினேன் உங்களுக்கு. ஏன்னா எனக்கோட உணர்ச்சிகள் எங்க போனாலும் நான் இதை சொல்லாடல பயன்படுத்தி நான் இதை பாடதான் செஞ்சேன். இது மட்டும் இல்ல, அவர் இன்னும் நிறைய இந்து கடவுள்களை இழுவானமா செஞ்சு பாடியிருக்காரு. அதுல ஒரு பாட்டு தான், காஞ்சியில சங்கரரு, கேரளாவில் கண்டனரு, தில்லையில தீட்சதரு, இறைவா காப்பாத்த போவது யாரு. சரி, இது கூட உங்களுக்கு சொல்லாடல் கோபமா இருக்காது. நடுவுல ஒரு வார்த்தை போடுவாரு, பகலில திருநீரு, ராத்திரியில் லீகல் பீரு, கோவில் இல்ல டாஸ்மார்க் பாருன்னு. இன்னைக்கு நாடே டாஸ்மார்க்கா தான் இருக்குது, அப்போ கோவிலா இருக்குமா அப்படின்னு கேட்கலாம் தோணும். இப்படியான விஷயங்கள்லாம் அது ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் இந்துக்கள் கடந்து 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 போறதுனாலதான் சில எச்சக்கலைகளும் சில பொறுக்கிகளும் இந்த மாதிரியான பாடல்கள்லாம் பாடிட்டு திரியுதுங்க. இதுக்கு காரணம் நம்ம அவங்கள சொல்றதை விட இவங்களை பொம்மையாக பயன்படுத்தியிருக்காங்க. அவங்கள பொம்மையாக பயன்படுத்தியிருக்காங்க. எந்த விஷயங்களையும் வந்து இந்து கடவுள்களை திட்டி பாடணும், எந்த கலையிலுமே பாடணும்னு அவசியம் இல்லை. ஏன் இதுலயே வந்து நிறைய கானாக்கார பசங்க வந்து மாரியாத்தா கோயிலுக்கு போறானுங்கோ, மேடையில போறானுங்கோ, ஐயப்பன் பாட்டு போறானுங்கோ, மாரியாத்தா பாட்டு போறானுங்கோ. அவங்களெல்லாம் இந்த கூட்டம் அடையாளப்படுத்தாது. அவங்கள இந்த கூட்டம் அடையாளப்படுத்தாது. அந்த பசங்களை இவங்க பயன்படுத்திக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு இவன் தேவையும் இல்லை. அப்ப என்ன ஆகுது, இவங்களை பார்த்து அவனுங்களை அடையாளத்தை தொலைக்க தான் விரும்புவானுங்களே தவிர அடையாளப்படுத்திக்க மாட்டானுங்க. ஸோ எல்லா விஷயங்கள்லையும் எல்லா கலைகள்லையும் இதுக்கான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. நம்ம கேட்டு கேள்விகளை தெரிஞ்சு விவரம் புரிஞ்சு பேசக்கூடிய அந்த தன்மையில தான் எல்லாமே மாறுது. முதல்ல அதான் சொல்லுவாங்க, பேய்கள் ஆட்சி செய்தால் பிணங்கள் தின்னும் பூமியடான்னு. பேய்கள் ஆட்சி செய்தால் பிணங்கள் தின்னும் பூமியடா, இந்த நிலை மாறுமான்னு. நானே ஒரு பாட்டு கூட எழுதினேன், இந்துவே இந்துவே இதை மாற்ற வேண்டாமா, நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா. நானே பாட்டுல இப்ப பாடி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரியான பாடல்கள்ல சொல்லும் போது பேய்கள் ஆட்சி செய்தால் பிணங்கள் தின்னும் பூமியடா, கானான்ற ஒரு வார்த்தை இது என்னமோ இன்னைக்கு நேத்து வந்துட்டு வார்த்தைகள் மாதிரி சொல்றானுங்க. ஆனா இது 800ஆம் ஆண்டு காலத்துல, அதாவது 1800ஆம் ஆண்டு காலங்கள்ல கானா பாடல்கள் புழக்கத்துல இருந்திருக்கு. இதை கானா பாடுறவங்களுக்கும் தெரியாது, இந்த கானாவை முன்னிறுத்துறானுங்க அந்த நாய்களுக்கு அது தெரியாது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கானா வந்து 3 வகைப்படுது. நான் மறுபடியும் சொல்றேன், நான் புத்தகங்கள் கானாவை போட்டிருக்கேன், கானாவை விஷயங்களை பார்த்திருக்கேன். எது கானா, எது கானா இல்லை, எது நாட்டுப்புற பாடல், எது நகரப்புற பாடல், எது புவியியல், இந்த மாதிரி எந்த தகவலும் இவனுங்களை பத்தி தெரியாது. இவனுங்களுக்கு ஏதாவது பிளேம் பண்ணணும், யாரையாவது குறை சொல்லணும், எந்த கடவுளையாவது திட்டணும், இப்படி ஜாதியை தூக்கி பிடிக்கணும், இப்படியான ஒரு விஷயங்கள் தான் இதுல நிறைய இருக்குது. இதுல மாற்றுப்படாது.
அப்படி இருக்கும்போது முதல்ல கானா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, 1900-800ஆம் ஆண்டுகள்ல வெள்ளைக்காரன் ஒரு சட்டம் போடுறான். என்னன்னு கேட்டா, இன்ன வரைக்கும் தெரியுமா உங்களுக்குன்னு தெரியல. இன்னைக்கு அதாவது இந்த பேண்டு சிஸ்டம் சொல்றாங்களே, பேண்டு வாத்தியங்கள், அது தமிழர் கலை தானே. பேண்டு எப்படி நம்மளுக்கு சென்னையில பழக்கம்? பேண்டை செய்யறதுக்குன்னு வெள்ளைக்காரனுங்க வந்தானுங்க. அவனுங்களோட கலையோட தான் இங்க சாவு இருக்கணும், எல்லா விஷயத்தையும் அவனுங்க கொண்டு வந்தானுங்க. அந்த வெள்ளைக்காரங்க கொண்டு வந்தது தான் பேண்டு. அதனால தான் நம்மளுக்கு பேண்டு பழக்கப்பட்டுச்சு. வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது தான் நம்மளுக்கு பேக்கரி, அதாவது கேக்கு, இது எல்லாமே பழக்கப்பட்டுச்சு. இதுக்கு ஒரு இனம் பிரிச்சு தான் அதாவது ஆங்கிலோ இந்தியன் ஒரு அமைப்புகளை உருவாக்கி அவங்க மூலமா நம்ம தமிழ்நாட்டில் இந்த கலாச்சாரத்தை உருவாக்குனாங்க. ஆனால் அதுக்கும் முன்னாடியே ஒரு ஒரு வார்த்தை சொல்லாடல். இப்போ வெள்ளைக்காரன் வாமா போமா, வா மேன் போ மேன், இந்த வா மேன் போ மேன், இதை வா மே போ மே அப்படி மாறுச்சு. டங் மாறி தான், டங் மாறி மாறி பேசுறேன்னுவான். அவன் சொல்லாடல்ல டங் மாறி மாறியே பேசணும், அது டங்க மாறி, டங் மாறி, that is டங்க மாறி. இப்படி ஒவ்வொரு சொல்லாடலுக்கான வார்த்தைகள் இப்போ அந்த மாதிரி தான் வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியது. 5 கலவையான மொழி சார்ந்ததான் சென்னை மொழி. உங்களுக்கு உருது இருக்கு, சமஸ்கிருதம் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, ஹிந்தி இருக்கு, தெலுங்கு இருக்குது. ஆனா பூர்வீக தாய்மொழி தெலுங்கை கொண்டதுதான் சென்னை மக்களான மாகாணம். தாய்மொழி தெலுங்கு கொண்டது தான். இதனுடைய பேரே பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா மாதரசப்பட்டினம் தான் சொல்லுவாங்க தமிழ்ல. இதுக்கு உண்மையான பேரு மாதரசப்பட்டினம், இதுதான் உண்மையான பேரு தமிழ்ல. அதுக்கப்புறம் தான் வெள்ளைக்காரனுங்க சொல்லாடல் இல்லாம மதராசப்பட்டினம் வந்துச்சு. இது பேர் மாதரசப்பட்டினம். ஸோ இங்க வந்து வீட்டுக்குள் இருக்கும் மனிதர்களோட அரசியல் வேற, வீடே இல்லாத மனிதர்களோட அரசியல் வேற. ரெண்டு விதமான அரசியல் இருக்கு. வீட்டுக்குள் இருக்கிற மனுஷனுங்களுக்கு ஒரு தெருவு இருக்கும், அந்த தெருவை சார்ந்த ஒரு ஊர் இருக்கும், ஒரு ஊரை சார்ந்த ஒரு கட்டமைப்பு இருக்கும், அந்த கட்டமை சார்ந்த வாழ்வுகள் இருக்கும். இது மட்டும் சென்னை கிடையாது. தான் யாருன்னு தனக்கே தெரியாம கேரா பிளாட்பாரத்துல வாழ்ந்துட்டு இருக்க ரிக்ஷா ஓட்டிகளும், புரியுதுங்களா, ரிக்ஷா ஓட்டிகளும் பிளாட்பார மக்களும் ஒரு வாழ்வியல் இருந்தாங்க. அவங்க கிட்டதான் இந்த கானான்ற கலை இருந்ததே தவிர இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்ட கானான்ற ஒரு கலை கிடையவே கிடையாது. இது எப்படி வேணாலும் நான் சொல்லுவேன், அந்த கலை கிடையவே கிடையாது. அந்த கலைக்கு இவங்க முன்னோடியும் கிடையாது, அந்த கலையும் கிடையாது. இவங்களுக்கு சொல்லாடல் இதை தவிர வேற எது. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடியான ஜாதி பாடல்கள் கானாவுல மிச்சம் இருக்குது. எவனாவது நான் என்ற கில்லாடி அந்த பாடல்களை கொண்டு வந்து மேடையில பாடிட சொல்லுங்க, அது மக்கள் இசையா மாறும். அதுல நிறைய விஷயங்களை கொண்டு வர முடியும். ஒரு விஷயத்தை ஆளை உட்கார வச்சு இறக்கி பாட வைக்கிறது அது கலை கிடையாது. அதோட வாழ்வியலும் இது கிடையாது, அதோட வாழ்வியலும் இது கிடையாது. 300 வருஷத்துக்கு முன்னாடியே பாட்டுங்க இருக்கு. அதெல்லாம் நானும் கேட்டிருக்கேன், நிறைய இடங்கள்ல அதை சொல்லாடலும் பண்ணியிருக்கேன். அதுல ஒருத்தர் பாடும்போது கூட நான் சொல்றவருக்கு நான் பார்க்கும் போதே 80 வயசு, அதுல சொல்லுவாரு, காட்டில் இருக்கும் காங்கைய முனிவன் கழுதையின் பிள்ளையா, இது உண்மை தானையா, முருகன் குரத்தியின் புருஷனையா.
சாதி சாதி தான் சதா பேசுவதேனையா. அவரு மாத்தி சொல்லுவாரு, முருகனே குறத்தியனோட புருஷன்டா, நீங்க என்னடா ஜாதி பாக்குறீங்கன்னு அப்படின்னு சொல்லாடலாம் பாட்டு இருக்குது. இந்த மாதிரி பாடல்கள்லாம் நான் என்ற கில்லாடி, நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாதிரி பாட்டுலாம் குப்பத்துக்கோ சேரிகளுக்கோ நீங்க போய் அந்த பாடல்கள்லாம் ஒண்ணு சேர்த்து இதெல்லாம் ஒரு வாழ்வியல் பாட்டா இருக்குது, இதை நாங்க இது பண்றோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு உங்களால திறமை இல்லை, அது உங்களால முடியாது, அதை எடுக்க தெரியாது, அது பாடுறவன் உங்களுக்கு எவனே தெரியாது. இப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனா என்னால அது பண்ண முடியும், என்னால அது பண்ண முடியும். இன்னைக்கும் சரி, பல ஆண்டுகளுக்கு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கானாக்கள் எதுவுமே என்கிட்ட உயிரோட இருக்குது. ஏன்னா அதை தொடர்ந்து பழக்க வழக்கங்கள்ல நான் பாடுறதுனால பல ஆண்டுகள். ஏன்னா இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்ப உங்களுக்கு இந்த 10 வருஷத்துல சினிமால வந்தது எதுவுமே கானா கிடையாது. இன்க்ளூடிங் என்னுடைய டங்காமாரி முதல் கொண்டு கானாவே கிடையாது. எது கானா அப்படின்னா செப்பு கலக்காத கானா. இப்போ என்னுடைய பாடல்கள நான் ஒரு பாட்டு ஒன்று இன்ன வரைக்கும் நான் அந்த பாட்டை பாடிட்டு தான் இருக்கிறேன். இந்த AjalaUjala மசாலா கம்பெனி இருக்குல்ல, அது ஒரு சுதந்திரமான ஒரு பாட்டு, ஒரு சுதந்திரமான ஒரு பாட்டு. அந்த பாட்டு எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, அதாவது நகரப்புற கலைய அந்த வாழ்வாதாரங்களை அப்படியே கொண்டு வந்து காட்டுறது தான் கானா அப்படின்றது. அப்படின்ற போது ஏ AjalaUjala மசாலா கம்பெனி புல்புல்லா ரஸ்குல்லா பிஸ்கொத்து கம்பெனி ஏ ஸ்டோரிமா விஜி மண்ணா தொலைச்ச மனுஷன் தானம்மா. AjalaUjala மசாலா கம்பெனி புல்புல்லா ரஸ்குல்லா பிஸ்கொத்து கம்பெனி ஏ ஸ்டோரிமா விஜி மண்ண தொலைச்ச மனுஷன் தானம்மா. இது என் மனப்போக்குல இதை பாடுவேன், எப்படி தோணுதோ அப்படி பாடுவேன். இன்னொருத்தவங்களை தாக்கி பாடணும்னு அவசியம் இல்லை. ஆனா இதுல நான் என்ன பண்ணுவேன், வானத்துல தேவதை போல மனசுல வச்சேன், உள்ளவோடு உயிரை நானும் கையில புடிச்சேன், ஓ மூக்கல்ல தீர முன்மை. இதுல வந்து கொண்டாட்டங்கள் இருக்கும், இதுல வந்து சொல்லாடல்கள் இருக்கும். ஆனா இதே பாட்டை நான் ஹார்மோனியத்துல நசுக்கி ரெக்கார்டிங் ஸ்டுடியோல கொண்டு போய் இதை கிளியர் பண்ணி இதை நான் கொடுக்கும் போது இது அரிதாரம் பூசிய அவுசாரி போலதான் தெரியும். கானா கிடையாது. கானா உண்மையா அசிங்கமா தான் இருக்கும், கருப்பா இருக்கும், அல்லது இந்த மாதிரி தான் இருக்கும். அரிதாரம் பூசிய அவுசாரி மாதிரி தான் திரைப்பட பாடல்கள் அப்படின்றது. அதுல எதுவுமே கானா கிடையாது. இந்த உண்மையை பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கிறேன். மக்கள் எத்தனை பேர் இது உள்வாங்கியிருக்காங்க, எந்த உள்வாங்கினதுன்னு தெரியாது. ஏன்னா எந்த கானாக்களையும் நீங்க சினிமாவில் பயன்படுத்த முடியாது. ஏன்னா பயன்படுத்திங்கன்னா மக்களுக்கு அது பிடிக்காம போயிடும். ஏன்னா நான் தான் சொல்றேன், செப்பு கலக்காத தங்கம் தான் கானா அப்படின்றது. அது முழுமையா வந்து நான் பாடினேன்னா அப்ப நான் பாடினது கானான்னு கேட்டா அதுவும் கானா கிடையாது. நான் ஸ்ட்ரீட்ல பாடுறதுக்கும் தெருவில் பாடுறதுக்கும் திரையில பாடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
இல்லை, அப்படி பயன்பாடு பண்ணவே முடியாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு வந்திருக்கும், அப்படி பயன்படுத்தும். ஏன்னா இவங்க ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க, அந்த ஸ்ட்ரக்சர்ல தான் இவங்க கொண்டு போவோன்ற மாதிரி அந்த விஷயங்கள் இருக்குது. அது உண்மையான கானாவுக்கு சொல்லாடல் இருக்கு. நான் என்னுடைய புத்தகத்துல கூட சொல்லியிருப்பேன், சென்னை தாய் பெற்றெடுத்த அருமையான தமிழ் தருதலை பிள்ளை தான் கானா. அருமையான தருதலை பிள்ளை. ஏன் தருதலைன்னா தரும் தலை, தரும் தலை தான் தருதலை அப்படின்ற ஒரு கான்செப்டை நான் நிறைய சொல்லியிருக்கேன். இப்படியான ஒரு பாடல் தான் கானா. இந்த கானா பாடல்களை பல ஆண்டுகளாமா பல பரிணாமங்கள் பல பேர் இதை பாடிட்டு தான் வராங்க. ஆனா கானாவை பாடுற எல்லாருக்குமே கானாவோட வரலாறு தெரியுமான்னு கேட்டா தெரியாது. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க ஒரு வரலாறு சொல்லுவீங்க, உங்களை மாதிரி ஒரு கூட்டங்கள் ஒரு வரலாறு சொல்லும், நீங்க படிச்சிருக்கீங்க. அப்ப நீங்க ஒரு முழுமைப்படுத்தும் போது அது என்ன மாதிரி ஆளுங்களுக்கு உண்மையான்னு கேட்டா எனக்கு கானா வரலாறு தெரியும். அப்ப நான் என்ன சொல்லுவேன், அது எப்படி கானாவாயிடும் அப்படின்னு நான் கேட்பேன். அதுதான் உண்மையான கான்செப்ட். அதனால அதெல்லாம் எதுவுமே கானா கிடையாது. கானா அப்படின்றது ஒரு சுதந்திர மனிதன் தன்னுடைய மனப்போக்கில் யாரையும் குறைப்படுத்தாமல் தனக்கு தானே புகழ்ந்துக்கிற ஒரு பாடல் சொல்லாடல் தான் கானா அப்படின்றது. இதுதான் உண்மையான கானான்ற அர்த்தம். தேனு முட்டாய் பேச்சுதான் கலந்து போச்சு மூச்சுதான், நான் கண்ட கனவு எல்லாம் கலஞ்சுதானே போச்சுதான், அவளும் போன பின்னாலே தவிச்சு போய் நின்னோமா, மண்ணையும் பொண்ணையும் இழந்து போட்டு கானா நானும் பாடுறமா. அப்படி இப்படியான ஒரு சொல்லாடலான பாட்டல் தான். சரி, இதெல்லாம் இப்போ வந்து நிறைய பாட்டை கேட்டிருக்கோம், நிறைய விஷயத்த பண்ணுங்க, புதுசு புதுசா பண்ணணும். அதாவது இதை அதாவது பெருமைப்படுத்தணுன்றது, இதை நீ பெருமைப்படுத்த வேணான்னு சொல்ல, அதுக்காக அம்மாவை போய் அத்தன் கூப்பிட முடியாதுல்ல, அது உண்மையா தானே இருக்கும். அம்மாவை போய் அத்தன் கூப்பிட முடியாது. நீ பெருமைப்படுத்துற, நீ இது கொண்டு போற, அதுக்கு கொண்டு போறன்னு நீ கானாவை இந்த மாதிரி தான் சிறுமைப்படுத்துற. இப்போ இது ஒட்டுமொத்தமான கெட்ட பேர் எதுக்கு யாருக்கு வரும்? கானாவுக்கு வரும். இது கரெக்ட் தானே? இப்போ இந்த ஒட்டுமொத்தமான கெட்ட பேருக்கு கானா வரும். கானாவில் எந்த விஷயத்திலையும் யாரையும் குறைப்படுத்தி பாடணும்னு சொன்னதே கிடையாது. இப்படி ஒரு முறைப்படுத்துதல் கானாவில் கிடையாது. இது உண்மையான விஷயம். ஐயப்பனுக்கு செய்யற மிகப்பெரிய தொண்டா எதை நினைக்கிறேன்னா, என் வாயால ஐயப்பன் பாட்டை பாடாம இருக்கிறது தான் மிக சிறந்த ஐயப்பனுடைய தொண்டா கருதுறேன். அதனால I am sorry Ayyappa, உனக்கு என்னால் பாட முடியலப்பா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் முழுக்க முழுக்க சிவபக்தன். நான் முழுக்க முழுக்க சிவபக்தன். சிவன் பக்தன்னு நான் இப்போ சொன்னேன்ல, இந்த கானா பாடல், மரண கானா பாடல்ன்றது முழுக்க முழுக்க சிவன் சித்தாந்தத்துல கட்டமைக்கப்பட்ட பாடல் தான். அது ஒரிஜினல் பாட்டுலாம் வந்து கேட்கவே முடியாது. அதான் சொல்றேன்ல, நீங்க கண்ணுக்கு தெரியாததும் உங்களுக்கு அறிவுக்கு எட்டாத போது அதெல்லாம் இல்லைன்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் இருக்குன்னு சொல்ற இனத்துல இருந்து வந்தவன் தான் நான். இப்போ அது மக்கள் இசை கிடையாதுங்க, நக்கல் இசை. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த மார்கழி மக்கள் இசைன்னு இவங்க சொல்றதுக்கெல்லாம் முன்னாடி பல தாத்தம் இருக்கான், பல பூட்டம் இருக்கான், அவனுக்கும் அப்பெல்லாம் நிறைய பேர் இதுல இருக்கானுங்க. அப்படி வரலாறா நான் சொல்லணும்னா உங்களுக்கு 2009 2008லலாம் வந்து ஜெயா சேனல் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, சென்னையில் ஒரு திருவையாறுன்னு. அதை பிரபல லக்ஷ்மண் சுருதி தான் நம்ம காமராஜ் அரங்கத்துல ஒரு மாசம் இந்த நிகழ்ச்சியை பண்ணுவாங்க. அதுல பல லட்சக்கணக்கான பேர் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அப்போ எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் ஒரு அறிவு கெட்டு, ஒரு புத்தி கெட்டு, எங்களுக்கு சரியான முறையில எங்களுக்கு அரசியல் அப்போ தெரியாது. என்னடா இவங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை தூக்கி பிடிக்கிறாங்கோ, நம்மளுக்கு மேடை கொடுக்க மாட்டேன்றாங்கோ, இதுக்கான கோபங்கள்லாம் இருக்கும்போது என்ன மாதிரி ஆளுங்களுக்கு மேடை கொடுக்க தயாரா இருந்தது. அப்போ தாமேசான்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் எனக்கும் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தது. அவங்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டது யாருன்னு கூட இப்ப தெளிவா சொல்றேன். அமரர் தோழர் ராமு பூப்படத்துல நடிச்சார்ல, அவர் என்னை வச்சு ஒரு ஆவணப்படமும் பண்ணாரு. இதெல்லாம் ஆதாரபூர்வமான உண்மைகள். அந்த ஆவணப்படத்திலையும் நான் நிறைய பேரை திட்டிருக்கேன், நான் நிறைய பேரை திட்டி பாடியிருக்கேன். அதெல்லாம் குறைகள் சொல்லல. இங்க என்னன்னா உங்களுடைய தேவைகள் கருதி தான் நீங்க கலைஞர்களை பயன்படுத்திக்கிறீங்க. இப்ப மார்கழி மக்கள் இசைன்னு சொல்லிட்டு நான் பண்றது அரசியல் அப்படின்னா, அப்போ அவங்க பண்ற அரசியலும் அவங்க பார்க்கறதுல நியாயமா தான் இருக்கும். அவங்க வந்து தனக்கான ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு மார்கழி உற்சவ நிலையில காமராஜர் அரங்கத்துல தொடர்ந்து அவங்க கச்சேரி பண்றதுக்கு ஒரு இடத்த பிரிச்சு கொடுத்துக்கிறாங்க. அது நியாயமா தானே தெரியும். நீ நியாயமா பண்ணும்போது அப்ப அது நியாயமா தானே தெரியும். அப்புறம் என்ன, உனக்கு வந்தா ரத்தம் அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு சொல்றதுல எந்த வகையிலும் நியாயம் இல்லை. மூடிட்டு இருக்கிறது தான் மிகச்சிறந்த சரியான ஏற்பாடுகள்.